செவ்வா ப்ரஷ் பண்ணிக்கு வா, டைம் ஆகுது. இங்கே வா. சரி, அழக்கூடாது அழக்கூடாது, இங்கே வா. இன்னும் இல்லைம்மா, அதுக்கு தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், வரமாட்டேங்கிறான். டிவியில் ப்ரோக்ராம் ஓடலையா அவருக்கு பிடிச்சது, அதனால வரமாட்டேங்கிறாரு. என்னம்மா இங்கே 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 பாரு, இங்கே வா, அம்மாட்ட வா. சரி வா, அழக்கூடாது வா. மணி நல்ல பிள்ளை இல்லை, வா அம்மாட்ட வா. வாடி சொல்ல வாடி, பட்டு வாங்கி ஓடியா. அன்னிக்குட்டி வரமாட்டியா? ஏன் ஏன் வரல? இப்ப வந்துருவாங்க, ஐயர் வருவாங்க, வா. இங்க வா, அம்மாட்ட வா வா. மணி நல்ல பையன் இல்ல, வாடி. வரமாட்டாராம். ஐயோ சரிடா, இங்க வா. ப்ரோக்ராம் இப்ப போடுவான், வா. வரணும் வா, பசிக்க மணிக்கு வா, இங்க வா. இடிச்சுக்க போற பாத்து. இங்க வாப்பா, வேற ஓடல, வா இங்க வா. நாங்க சென்னைமா. சரி பாப்பா தூங்குற, அழுவுறா அவங்க. பாப்பா எந்திரிச்சுக்குவா, இங்க வா. சென்னைமா நாங்க. எங்க பேர் சரிதா, Saritha Creation இருக்கும். அவர் என்னுடைய மகன், பேர் மணிகண்டன். பேச மாட்டான், நடக்கலாம் மாட்டான். அவருக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் ஓடலையா, அதனால அழுதுட்டு இருக்காரு. எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு உள்ளே போய் பாருங்க. எங்க எப்படி சொல்கிறது, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சேனல் பார்க்குறேங்க எல்லாரும். தங்க பிள்ளை இங்கே வா. ரொம்ப நாள் ஆச்சு நான் லைவ்லாம் போடுறதில்ல. குட்டி பாப்பா ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க இன்னைக்கு உடம்பு சரியில்லை, தூங்கிட்டாங்க. அதனால லைவ் போட்டேன். தங்க இங்கே வா. இன்னும் வரல, டைம் ஆகுது. ப்ரஷ் பண்ணுறதுக்காக வரமாட்டேங்கிறான். இங்கே வாடி செல்ல, இங்கே ஓடியா. உன்னைக்குட்டியே இங்கே வா சாமி, ஓடியா. நிறைய ஷார்ட் வீடியோ தான் போட்டிருப்பேன். என்னால் வந்து வீடியோலாம் பேசி போட முடியல. அதனால் நான் ஷார்ட் வீடியோ நிறைய போட்டிருப்போம். இயற்கையாக ஏதாவது ஒன்று, ஏன்னா ஏதாவது போட்டுட்ருக்கணும் இல்லையா, அதனால் சரி போடலாமேன்ட்டு. ஏன்னா சேனல் இல்லைன்னா அப்படியே ஸ்டாப் ஆகிடும் இல்லையா.
பாப்பாவுக்கு வந்து, மணிக்கு வந்து 15 ஆக போகுது. பாப்பாவுக்கு வந்து 2 வயசு ஆக போகுது. என்னடி செல்லம், இங்கே வா. மணிக்குட்டி இங்கே ஓடியாங்க. இங்கே வாடி செல்லம், இங்கே வாங்க. தங்கம் இங்கே வா. இங்கே வாங்கல, அம்மா கூப்பிட்டா வர மாட்டீங்களா? இங்கே வாங்க, வா. மணி நல்ல பிள்ளை இல்லை, வாடி செல்லம், வா, இங்கே வா. வா சாமி, இங்கே வா. அம்மு செல்லல, வாடி வா. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. சரிப்பா, ப்ரஷ் பண்ணணும் மணி, ப்ரஷ் பண்ணணும், டைம் ஆகுதுல்ல. சரி சரி, அழக்கூடாது அழக்கூடாது. வா, அம்மா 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 பத்திடு செல்லல, மணி செல்லல. சரி சரி, அழக்கூடாது அழக்கூடாது, சரியா? நம்ம ப்ரஷ் பண்ணலாம் மணிக்கு, சரியா? ரொம்ப நேரம் உக்காந்துட்டு இருப்பாரு. அவர் ப்ரஷ் பண்ணும்போது சாப்பிட போது மட்டும் வந்து மடியில் படுத்துக்குவான். உட்காந்துலாம் சாப்பிட மாட்டேன், உட்காந்து சாப்பிட மாட்டார். சரிப்பா சரிப்பா, சரிடி செல்லம். சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை பட்டு, சரியா? அழக்கூடாது. எதுக்கு அழுகுது? இரு இரு இரு, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, படுத்துக்கோ. அழக்கூடாதுடா தங்கம்ல, மணி தங்கம்ல, சொல் பேச்சு கேட்கணும்ல. ம், அவ்வளோதான் மணிக்குட்டி, முடிஞ்சிச்சுல்ல? சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு முடிஞ்சிடுச்சு. ப்ரஷ் பண்ணிக்கணும். சரி பட்டு, இங்க யாரு? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு இல்லை? கூப்பிடுச்சு. 2 செகண்டுக்கு மேலே காட்ட மாட்டேன். அவ்வளோதான், துப்பிடுங்க, அவ்வளோதான், துப்பிடுங்க, துணியில் துப்புங்க. துப்பிடணும்டா செல்லம், அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். இரு, லைட்டாக அம்மா கை வச்சு இது பண்ணிக்கலாம், இருங்க. மணி பாப்பா தான், மணி பாப்பா தான்.
துப்பணும் கீழே, அப்படியே முழுங்க கூடாது, சரியா? ம். மூஞ்சி கழிக்கலாமா? அவ்வளோதான். மணி மூஞ்சி கழிக்கிச்சா? அவ்வளோதான் செல்லம். இதுக்கு போய் அழுவுற? சரி, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சரி, என்னடி பட்டே, என்னடி பட்டே? அவ்வளோதான்டி சொல்ல. இங்கே வா, இங்கே வா, இங்கே போகக்கூடாது, வா. இங்கே வாங்க, போகக்கூடாது, வா, இங்கே வா. ம், சரி வா, இங்கே வா. பசிக்கல மணிக்கு, வா, இட்லி போடியா. இங்க வாங்க. ம், சரி சரி, இங்க வா. பொறுமையா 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 வா வா. சாப்பிடலாமா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் என்ன பண்றீங்க? மணிக்கு வந்து புதினா சட்னி, இட்லி.
இந்த ஜாக்கெட்டு தூக்கி கட்டக்கூடாது, இது தாங்குங்களா?
ஆ, தாங்கம்மா.
அரிசி போடுறது.
சாப்பிடுடி சொல்லும். வா, இங்க வா, எழுந்திரிச்சு போக கூடாது. தங்க பிள்ளை, இங்க வா சாமி, இங்க வா, இங்க வா. கோவம் வேற வந்துருச்சு அவருக்கு வேற. இங்க வேற ஆயா கூப்பிடுற, வா, இங்க வா. தங்கல்ல, எங்க மணி தங்கல்ல. சரி, அழகாது. ஆயா ஆயா சேனலை மாத்த சொல்ற அம்மா, வா. அழக்கூடாது. அவருக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் ஓடலையா, அதனால கோவம் வேற. கொஞ்சம் சேனலை மாத்துங்கம்மா மணிக்கு. இந்தா ஆயா சேனலை மாத்த சொல்றேன்டி செல்ல பிள்ளை.
வந்துச்சா ஐயத்தா?
டீ வந்துச்சு சார்.
இல்லை, அவனுக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் ஓடலை, அதனால் சும்மா இது பண்ணுறான். பேச மாட்டான், ஆஃப் நடக்கலாம் மாட்டார். சரியா சரியா. அவருக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் இருந்தால் சைலண்ட்டாக அமைதியாக சாப்பிடுவான், இல்லைன்னா சாப்பிட மாட்டார். சரிடி செல்லம், சரிடி தம்பிள்ள, சாப்பிடணும். சாப்பிடு, ஆ சாப்பிடு, ஆ சாப்பிடு மணி, ஆ சாப்பிடு மணி. நல்ல பையனாச்சு, சாப்பிட்ருவானே தங்க பிள்ளை. எல்லாரும் எங்கள் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரி சரிடி செல்லம். இங்கே தா தண்ணி குடி, தண்ணி தண்ணி குடி. கையை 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 காட்டணுமா பண்ணக்கூடாது, சரியா? இந்த தண்ணி, அந்த துணி கொடுங்க அம்மா, அந்த துணி கொடுங்க. கோவம் வேண்டாம், கோவம் வேண்டாம் மணிக்கு கை வலிக்க சாமி. சட்டையெல்லாம் ஃபுல்லாக நனையுது, அதனால அவன் போடாத சட்டை இருக்கு இல்லையா, அது கழுத்துக்கிட்ட வச்சோம்னா சிந்தாது. அவனுக்கு போடாத சட்டை இருக்குல்ல அது. எல்லாரும் பார்க்குறீங்க லைவு, ஒரு லைக் கூட பண்ணலை. சரி, லைக் பண்ணலனாலும் பரவாயில்ல, எங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்க. சரி சரிடி சொல்ல, சரிடி சொல்ல. என்ன பட்ட கோவம் வேண்டாமே மணிக்கு. எங்க பாரு, ஆயா மாற்ற சொல்கிறாங்க பாரு, மாத்துங்கம்மா. அவருக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் எல்லாம் கஷ்டம். சரிடி பட்டு வேணாம், கையை வேணாம், கையை அந்த மாதிரி வைக்கக்கூடாதுல்ல. சரி, அவ்வளோதான், இந்த அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஆமாம், அவருக்கு கொஞ்சம் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டப்படுறான். ஷார்ட் வீடியோலாம் போடுவேன், இதுக்கப்புறம் வீடியோலாம் போடுவேன், பாருங்கள். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சாமி, இவர் கொஞ்சம் கோவக்காரரு, சாப்பிடும்போது ரொம்ப கோவப்படுவார் இவர். சரி சரிடி செல்லம். இன்னைக்கு பாப்பா இல்லாததுனால தான் லைவே போட முடிந்தது. ஏன்னா அவங்க தூங்குறாங்க, இல்லைன்னா டெய்லி லைவ்லாம் போட முடியல முன்ன மாதிரிலாம்.
என்ன தங்க பிள்ளை, என்னது இது? சிரிக்கிறார் அவரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஏன்னா வேலை இருக்குது. கண்டிப்பாக லைவ் அடுத்த டைம் போடும்போது கண்டிப்பாக வாங்க. எங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உள்ளே போய் பாருங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு எங்கள் வீடியோ பிடிச்சிருக்கான்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஏன்னா மணிக்கு ஊட்டணும், அப்புறம் ரொம்ப கோவப்படுவான், அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பாய் சொல்லலாமா மணி? மணி பாய் சொல்லு. மணிக்கு பாய் சொல்லுங்க, வா பாய் சொல்லு மணி, பாய் சொல்லு மணி, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லு. பாய் சொல்லலையா மணி? பாய் சொல்லு, பாய். அவன் கையில நீட்ட மாட்டான். பாய் சொல்லிடு, சொல்லு, பாய் சொல்லு. எல்லாருக்கும் பாய். சரி, நீ ஆச்சு அப்படி, நீ ஆச்சு அப்படி. நம்ம சேனல் உள்ள போய் பாருங்க, ஓகேங்களா? எல்லாருக்கும் பாய்மா. நான் எல்லாம் லைவ் முடிக்க போதுவேன், சும்மா தான் போட்டேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சே போடலாமே சொல்லிட்டு. ஹாய்மா, எல்லாருக்கும் ஹாய். என்னடி செல்லம், நீ சாப்பிட்ரு, சீக்கிரம் சாப்பிடு. சீக்கிரம் சாப்பிடுங்க. ஓகேம்மா, பாய்மா எல்லாருக்கும். கோச்சிக்காதீங்க, மணி சாப்பாடு ஊட்டணும். நம்ம சேனல் உள்ள போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள்.